ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தூங்கினேன், தூங்கி எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சிட்டு vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். எங்கள் ஊரில் இப்போ வந்து மழை வருது, காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை எங்கள் ஊரில். உங்கள் ஊர்ல எல்லாம் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். கருக்கள், சரியான கருக்கள். காற்றும் அடிக்குது, மழையும் வருது. காற்று அடித்தா மழை காணாமல் போயிடும். பாருங்க, இங்கெல்லாம் சாரல் நனைஞ்சிருச்சு. இந்த தகரத்துலேயுமே வந்து ஒழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே பாருங்க, அங்கே ஒரு பைப் கொடுக்கணும், மேலே தண்ணி சொட்டுது. ஆராதனா அவர்கள் வந்து நல்லா விளையாண்டுட்டே தூங்கியாச்சு. ஆராதனா குட்டி இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இந்த பையன் 24 மணி நேரம் ஃபோனை ஆஃப் பண்ணி வைன்னு சொல்லிட்டேன். நல்லா மாதிரியே நடிப்பான். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வதி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சரியான மழை வந்துச்சுன்னா அவ்வளோதான், இங்கே குட்டை மாதிரி தண்ணி நின்றுன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதாவது பைப் வந்து செட் பண்ணி அந்த லாஸ்ட்ல போய் தண்ணி ஊற்றுற மாதிரி செய்யணும். இல்லைன்னா இங்கே ஃபுல்லாக நனைஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சக்கையான மழை வந்துச்சு, பயங்கரமாக வருது. இப்போ பாருங்க, இதுக்கு வந்து இந்த மழைக்கு வந்து ஒரு சமையல் செய்ய போகிறேன் சூடா. என்னன்னு பார்க்கலாமா? இவங்க தூங்கி எழுந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன சமையல்னா பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். தக்காளி 2, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, சீரகம் வந்து கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி போட்டுருவேன் எண்ணெய்க்குள்ளே. புளி கொஞ்சம், புளி முன்னாடியே ஊற வைக்காம மறந்துட்டேன். அதனால வந்து சுடுதண்ணியில் போட்டோம்னா சீக்கிரம் ஊறின்னு சொல்லி சுடுதண்ணியில் போட்டிருக்கிறேன். வந்து நம்ம செய்யலாம் சாப்பாடு. 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். மழைக்கு வந்து நல்லாயிருக்கும். வந்து போசியில் செய்ய போகிறோம். வாங்க செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாம் வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இதையும் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து எந்த பொடியும் யூஸ் பண்ண மாட்டேன், வெறும் மிளகாய் காரம் மட்டும்தான். இது சீனி மிளகாய்ங்கிறனால ஒரு 6 மட்டும் போட்டிருக்கிறேன். வேறு மிளகாய் இருந்தால் இன்னும் அதிகமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பொடி எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால மிளகாய் கொஞ்சம் அதிகமாக போடணும். இது வந்து சீனி மிளகாய் நல்லா காரமாக இருக்குது, அதனால் ஒரு 6 மிளகாய் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் நினைப்பீங்க ஒன்றா தக்காளி சாப்பாடு செய்யணும், இல்லைன்னா புளி சாப்பாடு செய்யணும், இல்லைன்னா ரெண்டும் கலந்த கலவையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. தக்காளி அதிகமாக போடக்கூடாது, அந்த மாதிரி 2 தான் போடணும். இதுவே குட்டி தக்காளியாக இருந்தனால 2, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 மட்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? வந்து நம்ம இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுட்டு அரிசியை போட்டுட்டு அப்புறம் புளி தண்ணீரை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா போச்சுன்னா ரொம்ப களி மாதிரி ஆயிடும். புளி தண்ணீர் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அளந்து ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இதை வதக்கிட்டு அரிசி போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அளவாக ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிட்டேன். தண்ணியும் கொதிச்சிச்சு, அரிசியும் போட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட.
சூப்பராக இருக்குப்பா ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம்லாம் நல்லா இருக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது. மழைக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடுங்க. பாருங்க, ஆவி பறக்குது. அது ஓசியில் செஞ்சனாட்டி வித்தியாசம் நல்லா இருக்குதுன்னு. ஓகே.